வணக்கம் சார். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா நான்காம் இடத்தை பற்றி பார்க்கலாம். நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம், உயிரோட்டமான அந்த ஒரு இடம். அது கல்வி ஸ்தானம், மண், மனை, வாகனம்னு பல பிரிவுகளாக அது பிரிக்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் இந்த நான்காம் இடம் என்பது ஒரு உயிரோட்டமான ஒரு உணர்வுபூர்வமான அந்த ஸ்தானமாக தாய் ஸ்தானம் என்னும் ஒரு முக்கிய அமைப்பு பங்கு பெறுவதால் அந்த தாய் ஸ்தானத்துக்கு உண்டான ஒரு பாடல் என்னென்னா, அதாவது மாதாவை குறிப்பதுவே நான்காம் வீடா, மகிழ்ச்சி தரும் மனையோடு வாகனமும் ஆகும், தீதில்லா சந்திரனும் அங்கே பலமாய் நிற்க தெய்வ நிகர் தாயன்பு கிட்டும் என்று செப்புன்றான் சார். அதாவது நான்காம் இடம் எந்த வீடாக வேணாலும் வரலாம், ஆனால் சந்திரன் தொடர்பு பெறணும். தீதில்லா சந்திரன்றான். வளர்பிறை சந்திரன் வந்து சுபகிரகத்தை தொடர்பு பெறக்கூடிய அந்த சந்திரன் இருந்துட்டால் நல்ல ஒரு அமைப்பாக அமைந்துடும் அந்த இடம்.